அவர் எம்சி jayalalithaவும் சசிகலாவும் மந்திரி பதவி ரெண்டு இது மாதிரி தான் கொடுத்தாங்க. அவர் வந்து கொடுத்ததுனால கோஷ்டி பூச்சி இல்லாமல் ஆட்சி திறப்ப செஞ்சார். ஏன்னா நம்மகிட்ட ஒப்படைச்சாங்க, அவளுக்கு துரோகம் பண்ணான்னு சொல்லி அவருக்குன்னு கோஷ்டி எதுவுமே சேர்க்கலை. நிர்வாகத்தை பார்த்தாரு. புயல் வந்திருக்கும்போது யாரும் பக்கத்தில் கடலில் இறங்கி வேலை பார்த்தாரு. ஒன்று. ரெண்டாவது வந்து சல்லிக்கட்டு திமுக காங்கிரஸ் செய்ய முடியாத காரியத்தை செஞ்சு காட்டினார். நிர்வாக திறமையான ஆள், நல்ல மனுஷன். அவர் கட்சி வளர்க்கணும் அதன் நிர்வாகத்தை மட்டும் பார்த்தாரு. அதனால் அவர் நல்ல மனுஷன். இப்போ வந்து ராமநாதன் நிற்கிறதுனால, மோடி சப்போர்ட் இருக்கிறதுனால அவர் கேட்டு வாங்குவார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொழிற்சாலை எதுவும் கிடையாது. அவர் வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குங்கிற, அவர் தொகுதிக்கு 10,000 பேர்த்துக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. வேலை வாய்ப்பு கொடுப்பார். இப்போ தண்ணி பிரச்சனைன்னு இல்லை. இந்த திட்டங்கள் கோதாவரி நாடு திட்டங்கள்லாம் கொண்டாந்தா குடிநீர் பயிர் இருக்கும். மத்திய சர்க்கார் பைப்பை மாற்றிட்டாங்க, இங்கே தண்ணி இல்லை. அப்போ இவர் போனால் எல்லாமே செய்வார். இந்த பாத்ரூம்பு கக்கிசு இன்னும் மோசமாக எல்லாமே அடிப்படை வசதி எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் சரி பண்ணுவார்.